வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்ப நம்ம பார்க்க போறோம். வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கங்க. எந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கார் சீட் பெல்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில வேலை செய்வதற்கு பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரியில ஆர்ட்ஸ் அண்ட் சயன்ஸ் முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 28 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும். அன்மேரிட் கேர்ள்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்ல நீங்க வேலை செய்ற மாரி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல நீங்க வேலை செய்ற மாரி இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணாம இருந்தா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்திருக்கேன். இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போது நமக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான சிடிசி எவ்வளோ அப்படின்றத பார்க்கும்போது, ரூ. 26,917 நமக்கான சிடிசியாக இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோ அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அதாவது பிடித்தம் போய் கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 24,822 நமக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, சண்டே மற்றும் ஹாலிடேஸ்ல நீங்க 8 ஹவர்ஸ் டியூட்டில வொர்க் பண்றீங்க அப்படின்னா, அதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, ரூ. 960 உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல 2 முறை நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்தபடியா இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றதையும் தெளிவாக குடுத்திருக்காங்க. உங்களுக்கான டியூட்டி ஹவர்ஸ் இந்த நிறுவனத்தில எப்படி இருக்க போது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 12 மணி நேரம் உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டா இருக்கும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க கையில வச்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் 2 காப்பி இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. டிசி அண்ட் மார்க் ஷீட் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்தபடியா உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கோடைய ஜெராக்ஸ் 2 காப்பி இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் 3 தேவைப்படும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. அடுத்ததா ஒரு முக்கிய குறிப்பா, இந்த இன்டர்வியூக்கு வரும்போது நீங்க கட் ஷூ போட்டிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில எந்த பகுதியில அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்க இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில ஒரக்கடம் பகுதியில தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்க தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க தெரிஞ்சுக்க இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.